அந்த அதனால அதுல மேலும் விவரிக்கிறதுக்கு அதுல பெருசா ஒண்ணு இல்லை இருந்தாலும் புலன் விசாரணை இருக்கிறது கண்டிப்பா மோட்டிவ் அப்படின்னா ஒண்ணு இல்ல ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க வந்துட்டு அதிகால வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போறாங்க அங்க ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பாக்குறாங்க ரெண்டு வண்டி இருக்காட சரின்னு கிளம்பிடுறாங்க கிளம்பினோட ஒரு வண்டி அவங்களை சேஸ் பண்ணதா சொல்றாங்க

கண்டிப்பா இதுல கட்சிக்கும் எதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை இதுல இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில ஒரு கட்சி கூடி இருந்ததா பாத்திருப்பீங்க அது இந்த ஓட்டுநர் அது வந்து அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட் யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்றதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்காக தான் அதை பயன்படுத்தின மாதிரி தெரியுது அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி புலன் வச்சாலும் தெரிய வரல என்ன இப்போ நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம் ஏழு பேர்ல ஆறு பேரு ஆறு பேரு ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில இங்க படிக்கிறாங்க ஒரு நபர் வந்து மாநில கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கிறார் இன்னொருத்தர் வந்து இப்ப படிச்சு முடிச்சுட்டாரு வேலை பார்த்துட்டாரு இதுல ஒரு பர்டிகுலர் நபர் அதை நீங்க செய்தியில போட்டிருந்தீங்க சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்ல ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்கு அது சம்பந்தமா அது போல நினைச்சாலும்

அன்னைக்கு நடந்த சம்பவம் புகார்தாரர் அடுத்து வராங்க இருபத்தி ஆறாம் தேதி காலையில வராங்க வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றோம் ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம் நாலு தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானன்னு விவரமா பார்த்துருக்கோம் சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்கோம் அப்புறம் டோல்கேட்ஸ் செக் பண்ணியிருக்கோம்

அவங்க அவங்க வீட்டுக்கு ரீச் ஆன உடனே காவல்துறைக்கு அழைப்பு விடுக்கிறாங்க கரெக்டா பத்து நிமிஷத்துல காவல்துறை அங்க ரீச் ஆறாங்க அந்த புகார் தரையே சொல்றாங்க எங்களுக்கு மன மகிழ்ச்சியோட சொல்றாங்க இந்த மாதிரி புகார் காவல்துறை உடனே எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால இந்த ஈசிஆர் ரோட்ல என்ன சம்பவங்கள் நடந்தாலும் சரி அது உடனுக்குடனே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு அதனால அது மாதிரியான தவறான புகார்கள் இது வரைக்கும் காவல்துறை மேல எதுவும் இல்லை ரெண்டு கார்கள் ஆமா இரண்டு காருக்கு யார் உரிமையாளர் யார் பயன்படுத்தினாங்க ஓகே இது இந்த சம்பவத்துல ஈடுபட்டது ரெண்டு காரு ஒன்னு தார் வெஹிக்கிள் இன்னொன்னு சஃபாரி வெஹிக்கிள் அதுதான் நீங்க தொலைக்காட்சியில காமிக்கிறீங்க அதுல என்னன்னா ஒரிஜினல் ஓனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த மாதிரி இயர்ஸ்ல வாங்கின கார் அது பல பேர் கை மாறி இப்போ இப்போ பயன்பா இப்போ குற்றவாளிகளை யாரு நம்ம சொல்றமோ அவங்க கிட்ட இப்ப பயன்பாடுல இல்ல சந்திருன்றவரு அது இப்போ வச்சிருக்காரு கார அது ஒரு மூணு பேர்த்த மாறி அவர்ட்ட இருந்துருக்கு அது ஒரிஜினல் ஓனர் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி காரர் இன்னும் பேர் மாத்தப்படாம அவர் வழி வழியா வந்து இப்போ அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு ஆமா சந்துரு தான் பயன்படுத்திட்டு ஆமா அதாவது ஒருத்தர் அனீஷும் ஒருத்தர் வாங்குறாரு ஒரு ஃபினான்ஸ்ல இருந்து வாங்குறாரு அவர்ட்ட இருந்து இவர் எடுத்துட்டு வந்தாரு ஒரு ஆறு மாசத்துக்கு காலத்துக்கு முன்னாடி அந்த காரை வாங்குறதுக்கு அவர் பயன்பாடுக்காக வாங்கிட்டு வர்றாரு திருப்பி அவர்ட்ட கொடுக்காம இவரு ஓட்டிட்டு இருக்கார் அனீஷ் அப்படின்ற ஒருத்தர் நபரோடது அவர்ட்ட அவர் இந்த சந்துரு தேடிக்கிட்டு இருக்கார் தினமும் எங்களுக்கு காரை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி அவரு தான் ஒரு தவறா பயன்படுத்தியிருக்காரு அவர் ஏற்கனவே ஒரு குற்ற வழக்குகள் அவர் மேல இருக்கு சந்துரு மேல் சிட்டி லிமிட்ல ரெண்டு குற்ற வழக்கு என்னங்க ஆஹ் அந்த தார் வெஹிக்கிள் வந்து இங்க ஊட்டியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்ப பயன்படுத்துறாரு அவருடைய பையன்தான் வச்சிருக்காங்க ஒரு பெரிய எது இந்த ரெண்டு காருமா இல்ல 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 சம்பவத்துல ஈடுபட்ட அந்த காரை கரெக்டா நம்ம எடுத்து சீஸ் பண்ணிருக்கோம் பறிமுதல் பண்ணிருக்கோம் நம்ம கஸ்டடில தான் இப்ப இருக்கு சந்துரு சந்துரு சிட்டி லிமிட்ல கேसेस இருக்குங்க அதுல ஒன்னு வந்து ஒரு பெருசா கேஸ்ல ஒரு கிட்னாப்பிங் கேஸ் ஒன்னு இருக்கு ஆமா ஒரு கடத்தல் வழக்கும் இன்னொரு சீட்டிங் கேஸ் ஒன்னு இருக்கு அவர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க பண்ணி அவர் இல்ல இல்ல மட்டும் எடுக்க எடுக்க வேண்டியது வேண்டியது நம்ம மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் சீக்கிரமே மிக விரைவில் ஒரு நாள் ரெண்டு நாள்ல கைது பண்ணிருவோம் கைது ஆனது பேர் கண்டிப்பா சொல்லணுமா கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே கல்லூரி மாணவர்கள் இருபது வயசுல வேண்டாம் நினைக்கிறேன் கிடையாது அவருக்கா எப்படி தான் இருக்கா சந்த்ரு வந்து பெருசா வேலை இல்ல முன்னாடி ஒரு செல்போன்ல இல்ல அவர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குலயே ஒரு படிச்சிருக்காரு டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன செல்போன் கடை வச்சு வேலை பார்த்திருக்காரு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்திருக்காரு தவிர நிரந்தரமான வேலையில இல்ல அதான் அவருக்கு ஒரு நிரந்தரமான வேலை எதுவும் கிடையாது இது மேல் மேல கேட்டிருக்கீங்க புலன் விசாரணை சம்பந்தமா கேளுங்க கரெக்டா அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படிங்க முட்டுக்காடுக்கு ஒரு லாங் டிரைவ் வந்துட்டு போறாங்க புகார்தாரரும் வந்து நைட்டு இரண்டு மணிக்கு அவங்க வீட்ல இருந்து கிளம்புறாங்க திருப்பி ஒரு மூணு நாளுக்கு அவங்க வீடு இங்கதான் பக்கத்துல இருக்கு தானத்தூர் லிமிட்ல ஸோ அதனால குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் டிரைவ் போலான்னு போயிட்டு போய் வீட்டுக்கு போயிடலாம் வேற ஒன்று ஆமா இல்ல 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 அதுல அது மாதிரி அது மாதிரி தவறான கருத்துக்கள் எதுவும் பரப்பவேனா அதுல வந்து முற்றிலும் சந்துக்கு ஒரு புற்று விளக்கு பின்னணி இருக்கு அவ்வளவுதானே தவிர இந்த சம்பவத்துக்கு வந்து போயிருக்காரு நான் கைது நடவடிக்கை எடுத்தோம்னா அதுக்கு என்னன்னு தெரியும் இல்ல சார் இல்ல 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 அது மாதிரி ஒண்ணே இல்ல அதுக்கு என்ன சார் உங்களை இல்ல

பிடிக்க முடியலன்னு இல்ல அன்னைக்கு நைட்டு நம்ம போலீஸ் டிப்ளமெண்ட் எல்லா இடத்துலயும் இருக்கு ஒன்னு ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு புகார்தாரடையே நீங்க விசாரிச்சீங்கன்னு சொல்லுவாங்க அவங்க கார் வந்த உடன ஒரு கரெக்டா ஒரு மூணு பத்து மூணே ஆளுக்கு நம்ம போலீஸ் பீட் போலீஸ் வந்து இல்ல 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 கானாத்தூர் பிரிட்ஜ்ல பீட் போலீஸ் வந்து நீங்க எல்லாம் கிளம்புங்க யாரும் இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சு விடுறோம் அதை அத பாத்துட்டு தான் புகார்தாரும் அங்க இருந்து கிளம்புறாங்க அதனால காவல்துறை வெறுமாச்சி நைட் ஃபுல்லா அங்க இருந்திருக்காங்க

இல்ல இதுல வந்து கொஞ்சம் கூட நம்ம சைட்ல இருந்து காலதாமதம் கிடையாது முதல் பாயிண்ட் அதை நான் தெளிவுபடுத்த விரும்பிக்கிறேன் ஆனா இருபத்தி நாலு ஆஹ் இருபத்தி அஞ்சு அந்த மாதிரி டேட்டை தான் அந்த அதிகாலையில் நடக்குது இருபத்தி தேதி வரல இருபத்தி ஆறாம் தேதி புகார்தாரர் வராங்க காவல்நிலையத்து வந்த உடனே நம்ம சிஎஸ்ஆர் பதிவு பண்ணிடும் உடனே எந்தவித காலதாமதமின்றி சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி கொடுக்குறோம் அவங்க கொடுத்ததுக்கான முதற்கட்ட விசாரணை நடத்துறோம் அவங்க முதல் அவங்க சொன்னது புகார்தாரர் சொன்ன உண்மை தன்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதை எப்படி பாக்கணும்னா சிசிடிவி தனிப்படையில் அமைச்சு

முதல் கண்ட விசாரணை முடிச்சதுக்கப்புறம் தான் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறோம் காலதாமதமின்றி காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க இப்போ சரியான முறையில் நியூட்ரலாக நம்ம செயல்பட்டு இருக்கோம் புலன் விசாரணை மேற்கொண்டுட்டுருக்கோம் ஏழு பேர் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் சம்பவங்க சம்பவத்தில் வந்தவங்களில் நாலு பேர் கைது செஞ்சுருக்கோம் மூணு பேர் இன்னும் கைது செய்ய வேண்டியது தேங்க் யூ மாதிரி இந்த உலக சம்பந்தப்பட்ட ஒரு நபர் ஒரு அரசியல் கட்சி பிரமுக ஊராட்சி தலைவர் மகன் சொல்றாங்க ஊ ஊடகங்கள்ல பல செய்திகள் வந்துட்டுதான் இருக்கு அது மாதிரி எல்லாம் தவறான கருத்துக்களை தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு போய வேண்டும் இல்ல அதாவது இதுல இது புலன் விசாரணை இருக்கக்கூடிய இப்ப இந்த கேஸ்ல சம்பவத்துக்கு வந்த நபர்கள் யார் அவங்க வந்து கல்லூரி மாணவர்கள் அப்பா அம்மா வேற வேற தொழிலையோ வேற ஒரு இதுல பண்ணிட்டு இருந்துக்கலாம் நம்ம அதை பத்தி ரொம்ப விசாரி பேசறோம். கை இல்ல. இல்ல அப்படி இல்ல. இல்ல. வேற தலைவர்வ அங்க இருக்கறாங்க. இல்ல அத பத்தி நம்ம விசாரிச்சு சொல்லணும். இப்போவே அவசரப்பட வேண்டாம். சரி சரி. கடத்தல் சம்பந்தல தொடர்புடைய தந்து இல்ல அதுல இவங்க இல்ல அதுல இதுல ஒரு ரொம்ப டீப்பா போக டெப்தா போக வேண்டிய அவசியம் இல்லைனா நான் கேட்ட அந்த ஒரு கேள்வி கூட நம்ம பேசி முடிச்சுறோம். அதுல வந்து சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஏற்கனவே அவர் எக்ஸ்

பெண்கள் மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஈசிஆர் பகுதியில ரொம்ப அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு அதனாலதான் மக்கள் நிறைய பேர் வந்து போறாங்க எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்களை ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம் மேற்கொண்டு இந்த முட்டுக்கால பிரிட்ஜ் பக்கத்துல இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிஷன போட்டதாகவும் இருக்கும்